இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் நீர் மேலாண்மைக்கான தற்போதைய சவால்களை அடுத்து, சீனாவின் புதிய அறிவிப்புகள் இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் இருக்கின்றன. சீனாவின் ஆறாவது தலைமுறை போர் விமானம். சீனாவின் புதிய J-20 stealth வகை போர் விமானம் ரேடாரில் காணப்படாமல் செயல்படும் திறனுடன் இருக்கின்றது. இந்த விமானம் அடுத்த தலைமுறை வான்வெளி ஆதிக்கம் திட்டத்திற்கு பதிலாக அமெரிக்கா மற்றும் சீனா இடையே நேரடி போட்டி மைதானமாக மாறியுள்ளது. சீனாவின் J-20 விமானத்தின் முக்கிய அம்சங்கள். ஸ்டெல்த் தொழில்நுட்பம் என்பது இந்த விமானம் ரேடாரில் காணப்படாமல் செயல்படுவதை உறுதி செய்யும் முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதிநவீன ரேடார் அமைப்பு, இது அதிக தொலைவில் உள்ள இலக்குகளை கண்டறிந்து தாக்கும் திறனுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்களுடன் ஒருங்கிணைப்பு, இந்த விமானம் ட்ரோன்களுடன் சமன்படுத்தப்பட்டு நவீன வான்வழிப் போர்களில் விமானிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. J-20S Chengdu J-20S என்பது இரண்டு இருக்கைகள் கொண்ட ஒரு புதிய மாடல். இது சீனாவின் அடுத்த தலைமுறை போர் விமான தொழில்நுட்பத்தில் அமெரிக்காவை முந்தி செல்ல உதவுகிறது. இந்த வகை விமானம் இந்திய விமானப்படை மற்றும் அதன் அட்வான்ஸ் மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் திட்டத்திற்கு எதிராக மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தும். இந்தியா இன்னும் இந்த திட்டத்தை உற்பத்தியில் சேர்க்கவில்லை. எனவே சீனாவின் முன்னேற்றம் இந்தியாவின் இராணுவ மேம்பாட்டில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பிரம்மபுத்திரா அணை திட்டம். சீனா பிரம்மபுத்திரா ஆற்றில் உலகின் மிகப்பெரிய அணையை கட்டும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இதன் மதிப்பு $137 பில்லியன் ஆகும் மற்றும் 60,000 மெகாவாட் திறனுடன் இது இந்தியா மற்றும் சீனாவின் எல்லையில் உள்ள நீர்வளம் மற்றும் சுற்றுச்சூழலை மையமாக கொண்டு உள்ளது. இந்த அணை உலகின் மிகப்பெரிய அணையாக கருதப்படுகிறது. பிரம்மபுத்திரா அணையின் தாக்கம். இந்த அணை நில அதிர்வு மண்டலத்தில் கட்டப்படுவதால் இந்தியாவில் நிலநடுக்கம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்த அணையின் கட்டுமானம் அசாம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் விவசாயத்தை பெருமளவில் பாதிக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த அணை நீர் மேலாண்மை மற்றும் பாதுகாப்பில் இந்தியாவுக்கான பெரும் சவாலாக மாறுகிறது. இந்தியாவின் எதிர்கால நடவடிக்கைகள். சீனாவின் இத்தகைய அறிவிப்புகள் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் நீர் மேலாண்மையை மீட்டமைப்பதில் சில முக்கிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய அவசியத்தை உருவாக்கியுள்ளன. இந்தியாவின் அம்கா திட்டம் 5.5 தலைமுறை ஸ்டெல்த் வகை போர் விமானத்தை உருவாக்குவதற்கான முயற்சி ஆகும். இந்த திட்டத்தை விரைவுபடுத்துவது முக்கியம். மேலும் தனியார் நிறுவனங்களையும் இதில் ஈடுபடுத்துவது தொடர்பான முடிவுகளை மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். சீனாவின் J-20 போர் விமானத்தின் எதிராக அட்வான்ஸ் மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் சிறந்த போட்டி ஆகும். எனவே இந்த திட்டத்தை விரைவில் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் உள்ளது. சீனாவின் அணை திட்டம் இந்தியாவின் நீர்வளங்களை மையமாக கொண்டு பெரும்படி தாக்கங்களை ஏற்படுத்தும். இதனுடன் இந்தியா பிரம்மபுத்திரா ஆற்றின் நீர் மேலாண்மையில் வெளிப்படையான ஒப்பந்தங்களை சீனாவுடன் கடைபிடிக்க வேண்டும். கடந்த வாரம் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் சீன வெளியுறவு மந்திரி வாங் யீ இடையே நாடு கடந்த நதிகளின் பகிர்வு குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. இது இந்தியாவின் நீர் பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையில் எதிர்கால பிரச்சனைகளை கையாள வழிவகுக்கும்.
சீனாவின் நிலையான மிதிவண்டியையும் அதன் சூழலை பார்த்து இந்தியா சர்வதேச சமுதாயத்தில் இந்த பிரச்சனைகளை வலியுறுத்தும் அவசியம் உள்ளது. புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கூறும் படி, சீனாவின் மேலாதிக்கம் இந்தியாவிற்கும் சர்வதேச அரங்கிலும் எதிர்கொள்ளப்பட வேண்டும். சீனாவின் புதிய அறிவிப்புகள் இந்தியா மற்றும் அதன் அணியினரின் புதிய அணுகுமுறையை தேவையாக ஆக்குகிறது. இந்தியா சுதந்திரமாக விரைவில் நடவடிக்கைகளை எடுத்து இத்தகைய போட்டிகளுக்கு பதிலளிக்க காத்திருக்க வேண்டும். சமீபத்திய போர் விமான வளர்ச்சியிலும் அணைகளின் கட்டுமான திட்டத்திலும் இந்தியா சரியான தீர்வுகளை எடுத்து உலகளாவிய பாதுகாப்பை முன்னிறுத்துவது அவசியம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.